நான் திக்கற்றவனாய் வந்து நிற்கின்றேன். எனக்கு நீங்கள் தான் சகாயர் கர்த்தாவே. You are my help. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம பல நேரங்களிலே கேட்கிற ஒரு கேள்வியை தான் தாவீதும் இந்த 10வது சங்கீதத்திலே கேட்கின்றதை நாம் பார்க்க முடியும். முதலாவது வசனத்திலே ஒரு கேள்வியோடு ஆரம்பிக்கிறார். கர்த்தாவே, ஏன் தூரத்தில் நிற்கிறீர்? ஆபத்து நேருகிற சமயங்களில் நீர் ஏன் மறைந்திருக்கிறீர்? ரெண்டு கேள்வியை வைக்கிறார். ஏன் ஆண்டவரே நீங்கள் தூரத்தில் இருக்கிறீங்க? அடுத்தது ஏன் நீங்கள் மறைந்திருக்கிறீங்க எனக்கு ஆபத்து நேரிடுகிற இந்த நேரங்களிலே என்று சொல்லி. கிதியோனும் இப்படி தான் கேட்பார். கர்த்தாவே, நீங்கள் எங்கள் கூட இருந்தீங்கன்னா இதெல்லாம் ஏன் எங்களுக்கு நடக்கிறது என்று சொல்லி. நாமும் பல வேளைகளிலே இப்படிப்பட்ட கேள்வியை கேட்குறோம். ஆண்டவரே, நீங்கள் எங்கள் கூட இருந்தீங்கன்னா ஏன் ஆண்டவரே எனக்கு இவ்வளவு பிரச்சனை? நான் ஜெபிக்கிறேன், நான் உங்களோடு கூட பேசி கொண்டு இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு இவ்வளோ உபத்திரவம் போகுதே, எனக்கு ஏன் ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் கேட்பீர்களே. ஆனால் கடவுள் இன்னைக்கு உங்களோடு கூட பேசும்படியாக அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு ஒரு சாட்சியாய், மகிமையுள்ள ஒரு சாட்சியாய் நீங்கள் எழுந்திருக்க போகிறீர்கள். ஏன் எப்படின்னு பார்ப்பீங்கன்னா, இந்த சங்கீதம் மூன்றாக நாம் பிரித்து பார்க்கும்பொழுது, ஒன்று இந்த கேள்வியோடு சங்கீதத்தை தாவீது ஆரம்பிக்கிறார். இரண்டாவது அவர் என்ன சொல்றார்னா, துன்மார்க்கருடைய வாழ்க்கை, அதாவது கடவுளே இல்லைன்னு சொல்லி வாழக்கூடிய சில நபர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களே, அவங்க எப்படி அவங்க மனம் போன போக்கில் வாழ்கிறாங்க, இஷ்டமாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க, ஒரு பிரச்சனை இல்லை, நாங்கள் தான் இவ்வளோ கஷ்டத்தோடு இருக்கிறோமே ஆண்டவரே என்று சொல்லி நாம் பல நேரங்களில் நினைப்பது உண்டு. ஆனால் நான் ஒரு இன்சிடெண்ட்டை உங்களிடத்தில் சொல்லுகிறேன் பிரியமானவர்களே. என் கூட படித்த ஒரு நபர் எங்கள் குரூப்பில் இருந்த அலுமினை வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தான். ஆனால் எப்பொழுதும் கடவுள் இல்லைன்னு சொல்லி மாறுபாடாக பேசி கொண்டு இருந்தான். பிரியமானவர்களே, நல்ல ஒரு பொசிஷனில் யூஎஸில் இருக்கின்றான், குடும்பத்தோடு வசித்து கொண்டு இருந்தான். அவன் கடவுள் நல்லா படித்தவங்க, நல்ல ரேங்க் எடுப்பான் எங்கள் கிளாஸில். ஆனால் கடவுள் இல்லைன்னு சொல்லி அப்படி பேசி கொண்டிருந்தான். சட்டுதியிலே ஒரு நாள் துக்கம் நிறைந்தவனாய் காணப்பட்டான். ஏன் என்று பார்க்கும்பொழுது, அழகாய் இருந்த அவளுடைய மகனுக்கு, பிரியமானவர்களே, அவனுடைய மகளுக்கு திடீரென்று ஒரு பிரெயின் டியூமர் வந்து மரித்து போகின்றாள். பிரியமானவர்களே, அதுக்கப்புறமா அவன் கலங்கி போய்விட்டான். அந்த குரூப்பை விட்டு அவன் வெளியே போய்விட்டான், வெட்கப்பட்டு போய்விட்டான். பிரியமானவர்களே, கடவுள் இல்லை என்று மதிக்கேடன் சொல்லுவான் என்று சொல்லி பார்க்கின்றோம். பல நேரங்களில் அவங்கள பார்க்கும்போது நமக்கு அப்படி தான் தோணும், நல்லா இருக்கானே என்று சொல்லி. ஆனால் அவங்களுக்கு துன்பம் வரும்பொழுது சடுதியிலே எல்லாம் முடிந்துவிடும். ஆனால் துன்பத்தின் வழியிலும் நம்மை தாங்கி ஆண்டவர் தூக்கி சுமந்து வந்தாரே. எவ்வளவு அழகாக 14வது வசனத்தில் பார்க்கும் பொழுது இரண்டாவது பாகத்திலே, ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே என்று சொல்லுகிறான். ஏழையானவன், ஆண்டவரே உம்மிடத்திலே எனக்கிட்ட ஒன்றும் இல்லை ஆண்டவரே, எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து விட்டேன். செல்வந்தனை காட்டிலும் ஏழை தன்னிடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து விட்டேன். அவன் சொல்லுகிற மற்றொரு காரியம் பாருங்க, திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே என்று சொல்லி, நான் திக்கற்றவனாய் வந்து நிற்கின்றேன், எனக்கு நீங்கள் தான் சகாயர் கர்த்தாவே, you are my help என்று சொல்லி ஆண்டவரை நம்பி, ஏழைகள் பணத்தை நம்பி அல்ல, ஆண்டவரே உண்மையே நம்பி வந்து நிற்கிறேன் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் பாருங்க 17வது வசனத்திலே, கர்த்தாவே சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். இருதயத்திலே சோர்வுற்றவர்களாய் வந்து இந்த நாளிலே இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களேயானால் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஆண்டவரே, என் மகனுக்காக ஜெபிக்கிறேன், என் மகளுக்காக ஜெபிக்கிறேன், என் வீட்டுக்காக ஜெபிக்கிறேன், என் வீட்டுக்காரருக்காக ஜெபிக்கிறேன், என் சரீரத்துக்காக ஜெபிக்கிறேன், இல்லை என்னுடைய வேலைக்காக ஜெபிக்கிறேன், சிக்குண்டு இருக்கிறார்கள், துன்மார்க்கத்திலே இருக்கிறார்கள் என்று சொல்லி கலங்கி கொண்டு இருப்பீர்களே ஆனால் ஆண்டவர் ஏழையின் ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு சகாயராய் இருக்கிறார் என்று பார்க்கின்றோம். அவர் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். பிரியமானவர்களே, பார்க்கும்பொழுது இப்போ தூரத்தில் இருக்கிறது போல இருக்கும், ஆனால் அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அவரிடத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, பல வேளைகளிலே நாங்கள் கேட்கிற இதே கேள்வி கர்த்தாவே, ஏன் ஆண்டவரே எங்களை விட்டு தூரமாக போயிட்டீங்க, ஏன் ஆண்டவரே இவ்வளோ நேரிடுகிற போது நீங்கள் எங்களுக்கு மறைவாக இருக்கீங்களேன்னு நாங்கள் கேட்குறோம். இப்போது நாங்கள் உணர்ந்து கொள்ளுகிறோம் கர்த்தாவே, ஏழைகளுக்கு கர்த்தாவே நாங்கள் உம்மிடத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கும்போது திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே கர்த்தாவே, வழி நீரே கர்த்தாவே, உம்முடைய பாதப்படியிலே எங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்த ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலமே ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.